ஆடுகள் பசுமையை மேய என் மனம் அமைதியை மேய்கிறது. காற்றின் ஓசையில் இயற்கையின் இசை என் உள்ளம் நிறைக்கிறது.
ஆம், இந்த இயற்கையை வர்ணிக்க வரிகள் போதாது. ஆனால் என்ன சத்தம் அது!
ஆம், மீண்டும் அந்த வேங்கை வேட்டையாட வந்துவிட்டது போல.
புலி வருகின்றது. அனைவரும் பாதுகாப்புடன் இருங்கள்.
வீரனே, கானகத்திற்கு சென்று அவ்வேங்கையை வென்று வா.
வேந்தே, காடு அதிர நின் புகழ் பாடி அரியின் நகம் கிழிக்கும் முன் என் வாளே அதன் மார்பை செந்நிறம் பூசும்.
வீரனுக்கும் புலிக்கும் கடுமையாக சண்டை நிகழ்கிறது.
வீரன் புலியை வென்ற தருவாயில் இறக்கிறான்.
புலி நெஞ்சம் நின்னால் கிழிய பூமி உன்னை தன் மார்பில் தாங்கியது. மரணம் உன் துடிப்பை கவரவில்லை. நின் பெயர் இங்கு காற்றாய் நின்றிருக்கும். வேங்கையை வென்று மடிந்த இவ்வீரனின் நினைவாக புலிகுத்திபட்டான் கல் எடுக்கப்படும்.
நடுக்கல்லை மக்கள் வழிபடும் காட்சி.